ஜெய். ஓம். துளைந்து போன குதிரையை தேடச் சென்றாரோ, இல்லை கோதாவரி நதியினிலே குளிக்கச் சென்றாரோ, கோதுமையை அரைத்த எல்லையில் தூவச் சென்றாரோ, என் அழகான குருநாதா, என் அழகான குருநாதா எங்கே சென்றாரோ? கண்கள் தேடுதே, கண்கள் தேடுதே, சாய்நாதா எங்கே சென்றாய் வந்துவிடு, சாய்நாதா எங்கே சென்றாய் வந்துவிடு. செடியில் உள்ள மலர்கள் எல்லாம் வாடி நிற்குதையா, மடியில் தவழும் குழந்தைக்கு நீ பால் கொடுக்கலையா. செடியில் உள்ள மலர்கள் எல்லாம் வாடி நிற்குதையா, மடியில் தவழும் குழந்தைக்கு நீ பால் கொடுக்கலையா. புவியில் உள்ள மண் கூட கலங்கி நிற்குதையா, புவியில் உள்ள மண் கூட கலங்கி நிற்குதையா. அங்கு ஷீரடியில் பாறையெல்லாம் பாபா என்குதையா, அங்கு ஷீரடியில் பாறையெல்லாம் பாபா என்குதையா, சாயி பாபா என்குதையா. கண்கள் தேடுதே, என் கண்கள் தேடுதே, சாயிநாதா எங்கே சென்றாய் வந்துவிடு, சாய்நாதா எங்கே சென்றாய் வந்துவிடு. அன்னம் பருகையில் உந்தன் முகம் தெரியுதையா, நான் இரவு படுக்கையில் உந்தன் குரல் கேட்குதையா. அன்னம் பருகையில் உந்தன் முகம் தெரியுதையா, நான் இரவு படுக்கையில் உந்தன் குரல் கேட்குதையா. இனங்கள் ஏதும் இல்லாத ஷீரடிநாதா, மதங்கள் ஏதும் இல்லாத ஷீரடிநாதா, உயிரினங்கள் எல்லாம் உன்னை தேடி கலங்கி நிற்குதையா, உயிரினங்கள் எல்லாம் உன்னை தேடி கலங்கி நிற்குதையா, கண் கலங்கி நிற்குதையா. கண்கள் தேடுதே, கண்கள் தேடுதே, சாய்நாதா எங்கே சென்றாய் வந்துவிடு, சாய்நாதா எங்கே சென்றாய் வந்துவிடு. அடியவர்க்கு உழைத்த களைப்பில் உறங்கி விட்டாயா, பக்தன் உயிரை காப்பதற்கு உயிரை விட்டாயா. அடியவர்க்கு உழைத்த களைப்பில் உறங்கி விட்டாயா, பக்தன் உயிரை காப்பதற்கு உயிரை விட்டாயா. எந்தன் உயிரை தருகின்றேன் வந்திடுவாயா, எந்தன் உயிரை தருகின்றேன் வந்திடுவாயா? இங்கு நான் கூப்பிடும் குரல் உனக்கு கேட்கவில்லையா? இங்கு நான் கூப்பிடும் குரல் உனக்கு கேட்கவில்லையா? இங்கு நான் கூப்பிடும் குரல் உனக்கு கேட்கவில்லையா? துவாரகத்தாயே, துவாரகத்தாயே, சாயிநாதா எங்கே சென்றார் சொல்லிவிடு. சாயிநாதா எங்கே சென்றார் சொல்லிவிடு. சாவடி ஸ்தலமே, சாவடி ஸ்தலமே, சாயிநாதா எங்கே என்று சொல்லிவிடு. சாயிநாதா எங்கே சென்றார் சொல்லிவிடு. அவர் துளைந்து போன குதிரையை தேடச் சென்றாரோ, இல்லை கோதாவரி நதியினிலே குளிக்கச் சென்றாரோ, கோதுமையை அரைத்து எல்லையில் தூவச் சென்றாரோ, என் அழகான குருநாதா எங்கே சென்றாரோ, என் அழகான குருநாதா எங்கே சென்றாரோ? கண்கள் தேடுதே, கண்கள் தேடுதே, சாயிநாதா எங்கே சென்றாய் சொல்லிவிடு. சாயிநாதா எங்கே சென்றாய் வந்துவிட்டாய். ஜெய போல் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.